சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நீங்க இன்னுமா சோப் போட்டு குளிச்சிட்டு இருக்கீங்க? உடனே சோப்பை தூக்கி போட்டு இந்த பவுடர் அரைச்சு வச்சுக்கோங்க. சம்மர்ல உடம்பெல்லாம் அரிப்பு, எரிச்சல், வேர்வை, பேட் ஸ்மெல்லாம் அதிகமா இருக்கும். இது தேய்ச்சி குளிக்கிறதுனால இது எந்த பிரச்சனையுமே வராம இருக்கும். இந்த நலங்கு மாவு பொடி அரைக்கிறதுக்கு அரை கிலோ கடலைப்பருப்பு, அரை கிலோ பச்சைப்பருப்பு, 100 கிராம் கஸ்தூரி மஞ்சள், 50 கிராம் ரோஜாப்பூ, 50 கிராம் ஆவாரம் பூ, 50 கிராம் மகிழம்பூ, 50 கிராம் பூந்தி கொட்டை, 50 கிராம் கோரக்கிழங்கு, 50 கிராம் பூலாங்கிழங்கு, 50 கிராம் கார்போக அரிசி, 25 கிராம் கருஞ்சீரகம், 25 கிராம் வெட்டிவேர், 25 கிராம் விலாமிச்சை வேர், 25 கிராம் நன்னாரி, 25 கிராம் வசம்பு, 25 கிராம் அதிமதுரம். இது எல்லாத்தையும் வாங்கி ஒன்னா கொட்டி நல்ல வெயில்ல 2 நாள் காய வச்சு அரைச்சு வச்சிட்டீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்டான சூப்பரான நலங்கு மாவு. பூந்தி கொட்டையோட கொட்டையை எடுத்துட்டு தோலை மட்டும் சேர்த்து காய வச்சுக்கோங்க. இந்த பவுடர் 3 வயசுல இருந்து யார் வேணா யூஸ் பண்ணலாம். குளிக்கும் போது பவுடரோட கொஞ்சமா தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. இது கூட தண்ணி, பால், தேன், தயிர், இளநீ எது வேணா மிக்ஸ் பண்ணி ஃபேஸ் பேக் மாதிரி போடலாம். ஃபேஸ் நல்லா ஷைனிங்கா பிரைட்டா சூப்பரா இருக்கும். இதுக்கு மெஹந்தி கோன் வாங்கணும், ஆர்கானிக்காவும் இருக்கணும், ஆஃபர் பிரைஸ்லயும் இருக்கணும், சூப்பர் ஸ்டைனா இருக்கணும், அதே மாதிரி உறிஞ்சு வரக்கூடாதுன்னு நினைச்சீங்கன்னா நீங்க கிளாசிக் ஹென்னால வாங்கிக்கோங்க. அவ்வளோ ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான henna cone, 6 henna cone just 150 மட்டும் தான் ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. 10 cones 250 free shipping, 20 cone 500 free shipping. Nail cones கூட அவைலபிள் இருக்கு. ரம்ஜான் வரைக்கும் தான் ஆஃபர் இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணாம வாங்கிக்கோங்க. நன்றி.